அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்பு பண்ணுவாங்கன்னா நண்டு குழம்பு வைக்க போகிறோம். என்ன நண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் நண்டு. என்னடா ஆண் நண்டு அப்படின்னு சொல்கிறேன். நான் சொல்கிறேன் எதுக்கு நான் ஆண் நண்டு குழம்பு வைக்க போகிறேன்னு சொல்கிறேன். அதுவும் இது வந்து எக்ஸ்போர்ட் போகிற நண்டு, ஊதா நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ளூ கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சொல்கிறது ஓலக்கால் நண்டு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், சரிங்களா? இது ஆண் நண்டா பெண் நண்டா எப்படி கண்டுபிடிக்குன்னு நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ நண்டு இந்த கடைக்காரில் வந்தது நான் காமிக்க ஒன்று ஒன்றா எடுத்து கழுவிட்டு காமிப்போம்.
எங்கேருந்து கொண்டு வந்தா தானே காட்ட முடியும்.
இதெல்லாம் நல்ல சைஸை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய சைஸ் இந்த நண்டு. இந்த நண்டெல்லாம் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் நல்ல விலைக்கு போகுங்க. ஏன்னா இந்த நண்டோட மதிப்பு அப்படி. ஏன்னா கடைக்காரிலேருந்து கொண்டு போனாலே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல வயிற்றுல வந்து மண் ஈர மண்ணை அடித்து தான் கொண்டு போவாங்க.
உயிரோட தான் இருக்கணுமா?
சாரி, உயிரோடு தான் இருக்கணும். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குண்டு ஒரு நண்டு சைஸை பார்த்துக்கோங்க.
காலை வச்சு சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமாம், காலை வச்சுனாலும் எப்படினாலும் ஒன்று தானே, பெருசாக இருக்கு.
அதான் பெருசா இருக்கு இல்லையே. இது இந்த சைஸ் தானே, இதோட பெருசாகும்.
வரும். சரி, எப்போமாச்சும் இதையோட கொஞ்சம் பெருசு வரும், இந்த சைஸும் வரும். நண்டு குழம்பு வந்து சளி பிடிச்சவங்க, இந்த காய்ச்சல் உடம்பு சரியில்லாதவங்களாம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா எனர்ஜியாக வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சளி எல்லாமே போயிடும் நண்டு குழம்பு சாப்பிட்டா. வாங்க கழுவிடுவோம், கழுவி காமிக்க.
இது எப்படி தண்ணி அடிக்குது?
உன் மைண்ட் எங்கேயோ வருது. அம்மா இங்கே பாருங்க நண்டு வருதா? உயிரா வேண்டா முடிவே.
உயிரோட இருக்கு. கீழே விடு, கீழே விடு, குடிச்சிடும். இந்த உயிரோட இருக்கலாம், வா பிடிச்சு வரு. தண்ணி தெளி.
நண்டு வந்து நீங்கள் நல்ல நண்டா இல்லை தோக்கா நண்டுன்னு சொல்லுவாங்க. நண்டு ஃபுல்லாக சதையே இல்லாத நண்டா பார்த்து எப்படி பார்த்து வாங்குறதுன்னு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்போ நண்டு வாங்கினாலும் இந்தா இருக்குல்ல, இந்தா இருக்குது பார்த்தீங்களா, வரி வரியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த இந்த கையை வச்சு அதை அமுக்கி பாருங்கள். இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கணும். கல் மாதிரி இருந்தால் இந்த நண்டில் வந்து சதை அதிகமாக இருக்குது. நீங்கள் அமுக்கணும்னா புசுக்கு புசுக்குன்னு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல சதை இல்லை. நீங்கள் அந்த இதில் வந்து சதை இல்லை, சதை இல்லாமல் தண்ணியாக இருக்கும்.
தண்ணியா இருக்கும்.
அதோட விலைகள் கம்மியாக போகும். வெளிநாட்டுகளுக்கு போகும்போது நண்டை பொறுத்தல பார்த்தீங்கன்னா இப்படி அமுக்கி பார்த்து தான் வாங்கி கொண்டு போவாங்க. ஏன்னா சதை அதிகமாக இருந்தால் தான் போகும், இது விலை போகாது.
இதுல இப்ப சதை இல்லைன்னா இது விலை போகாதுல்ல.
இது சதை இருக்க போய் தான் இது வந்து நல்ல காஸ்ட்லியான ஒரு நண்டு. நான் நண்டை உடைக்கிறது எப்படின்னு காமிக்க என்ன. நண்டை வந்து நான் எதுக்காக ஆண் நண்டுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓலக்கால் நண்டில் ஊதா கலரில் இருக்கிற எல்லா நண்டுமே ஆண் நண்டு. ஓலக்கால் நண்டு வகையில் ரெண்டு வகை நண்டு இருக்குது, சரிங்களா? இது ஆண் நண்டு, இன்னொன்று இதே மாதிரி பச்சை கலரும் மஞ்சள் கலரும் அடித்த மாதிரி இருக்கும், அது வந்து பெண் நண்டு. அந்த நண்டு நம்மள்ட்ட வரல, வந்திருந்தால் உங்களுக்கு நான் அடையாளம் காமிச்சிருப்பேன். இந்த ஆண் நண்டில் இந்த வயிற்று பகுதி இருக்குல்ல, இது வந்து நம்மளுக்கு வந்து சின்னதாகவே இருக்கும்.
இந்த பார்த்தீங்களா, இது வந்து சின்னதாக இருக்கும். இது பெண் நண்டுனா இந்த இடம் வந்து அகலமாக இருக்கும். கொஞ்சம் இந்த இருக்குல்ல, இந்த இடம் இப்படி அகலமாக வந்தால் இப்படி இருக்கும். அதுதான் பெண் நண்டு. ஈஸியாகவே நீங்கள் கண்டுபிடிச்சி பார்த்து வாங்கிக்கிறலாம். நண்டுகள்லாம் இப்படி தான் கண்டுபிடிக்கணும். நண்டை எப்படி உடைக்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னே பிடிச்சிக்கோங்க. இதே நண்டு உயிரோடு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கையை வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். இது ரெண்டையும் பிடிச்சிட்டு இந்த காலை இப்படி உடைக்கணும். பார்த்தீங்களா, உயிரோட தான் இருக்கும். பிடிச்ச கடிக்காம பார்த்தீங்களா, உயிரோட.
குடு, விரல குடு.
நீ கொடு. இந்த நண்டை அதுக்கப்புறம் இப்படி தான் பிடிக்கணும். நீங்கள் இப்படி பிடிச்சிங்கன்னா கூட கடிச்சிரும். இந்த ரெண்டு கையையும் சேர்த்து பிடிச்சிங்கன்னா
அது அப்படியே அது வாயில வை, அந்த கொடுக்க வச்சு அது வாயே கடிக்கட்டும்.
உனக்கு அவ்வளோ ஆசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெருவிரல் இருக்குல்ல, இந்த பெருவிரலை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இந்த பெரிய காலுக்கு பக்கத்தில், பெரிய கால்னா இது ஒரு சின்ன கால், இந்த கால் பக்கத்தில் வச்சுட்டு இந்த விரலை வச்சு இப்படி பிடிச்சி கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், உடச்சிருங்க, ஈஸியாக உடஞ்சிரும்.
அம்மா துடிக்கா துடிக்கா.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட சிஸ்ஸர் இருந்துச்சுன்னா சிஸ்ஸரை வச்சு இந்த வாய் பகுதி இருக்குல்ல, இதை மட்டும் வெட்டிக்கோங்க. வாய் பகுதி வெட்டிக்கோங்க. இந்த விரல் நம்மளுக்கு தேவையில்லை, அதனால் நம்ம இந்த விரலை வெட்டிடலாம்.
கையை வச்சு பிச்சாலே வந்துடும்.
இப்போ எங்கேயாச்சும் பிச்சை வந்துடும். அந்த உயிரோடு இருக்கையும் அந்த கால் எல்லாத்தையும் தட்டி விடுது பார்த்தீங்களா?
அதனாலயா?
அதுக்கப்புறம் இந்த பூ இருக்கும். இந்த பூவை வந்து நீங்கள் வந்து குழம்புல போட்டுறக்கூடாது. இந்த பூவை நீங்கள் கண்டிப்பாக பிச்சே ஆகணும்.
இது என்னது?
அது ஒரு பூவுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த வயிற்று பகுதி என்ன சொன்னேன்னா கீழே உள்ளது, அதையும் இந்த இடத்துல இருந்து பிடிச்சி பின்னாடி பகுதியிலேருந்து பிடிச்சி இப்படி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். நீங்களும் ஈஸியாக நண்டை வந்து க்ளீன் பண்ணிடலாம்.
அந்த ஒரு கால் பிக்கல. நான் எப்படி பிப்பேன்னு சொல்லட்டுமா?
அப்படி பிக்க மாட்டேன்.
கையில் எடு சொல்கிறேன்.
அவ்வளோதாங்க, நண்டை ஈஸியாக கட் பண்ணியாச்சு. நல்ல பெரிய நண்டு. சதை வந்து நண்டுக்குள்ளே இந்த இடத்துல தான் அதிகமாகவே இருக்கும். நண்டு சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் யார்கிட்டனாலும் பிச்சை எடுக்கும்போது இந்த நேரத்தை மட்டும் பிச்சை எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் சதை. நண்டு அப்படியே தண்ணியை விடுது.
பபுள்ஸ் விடுது.
உயிரோடு தான் இருக்குது. நண்டு எப்பயுமே பார்த்து நல்ல நண்டாக வாங்குங்க. கெட்ட நண்டாக அது என்னது தோக்கா நண்டாக வாங்கிடாதீங்க. தோக்கா நண்டுலாம் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நண்டுலாம் கொஞ்சம் பார்த்து சதை உள்ள நண்டாக வாங்கிட்டீங்கன்னா குழம்பு வைக்க சூப்பராக இருக்கும்.
அந்த பௌர்ணமி அம்மா சதை உள்ள நண்டு வாங்கினா இப்படி பார்த்து வாங்குங்க. இல்லை நண்டு சாப்பிட்டா மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்மியாக கூட வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
அப்படியா?
அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி போய் நண்டு வாங்குவீங்க?
வரும்னு தெருவுக்கு ஒரு பாட்டி வரும், மீன் மீனே அப்படின்னு ஒரு பாட்டி வரும்.
உங்கள் பாட்டில் சவுட்டு அப்படியா சவுட்டு மணிக்கு வாங்கி வச்சுருவீங்க எந்த மீன் கொடுத்தாலும்.
வாங்குவோம். 1/4 கிலோ 100 ரூவா, 200 ரூவா, 300 ரூவா தரும்.
ஏ அப்பா.
4-5 நண்டு வாங்கி வெட்டி போட்டு ஆள் பாதி நண்டு, இதில் பாதி
ம் ம் அதுக்கு இதில் பாதியா? ஆ.
பொரிச்சு சாப்பிட வேண்டியது.
ம். நான் அதுக்கப்புறம் நான் மீன் கொடுத்ததுலேருந்து வேறு மீன் வாங்க மாட்டீங்கல்ல?
ஆமாம், ஃப்ரெஷ் மீன் வேறு வாங்க மாட்டோம்.
ம். எங்கள் மாமா அப்படி தானே?
இப்பவுமே அப்படி தானே, மீனே கிடைக்கலனாலும் திங்காம கூட இருப்போமே தவிர வேற எங்கேயும் வாங்குற பழக்கம் இல்லை.
ஆமாம், இப்போவும் அங்கேவா? ம்.
சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை, வேற எங்கேயும் வாங்கி
அதே தான் அதே தான். நல்லா இருக்கணும். நல்லா ஏமாற்றாமல் கொடுத்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
வாங்குற காசுக்கு எல்லாரும் ஒர்த்தா கொடுக்கணும்ல. காசு வாங்குறாங்க, அதுக்கான பொருள் இல்லை.
ம் பொருள் இல்லை கரெக்டாக. என்ன நம்மளும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கும், அவங்களும் கஷ்டப்பட்டு தான் உழைக்காங்க. வாங்குறவங்கள்ட்ட ஏமாற்றாமல் இருந்தாலே நம்ம தொழில் எங்கேயோ கொண்டு போகலாம். என்ன ஒரே இதை எடுக்க முடியல என்ன?
ம்
நீ எப்படி நண்டு உடைப்ப? ஆ ஆ ஆ ஆ
இப்படி இருக்கா? திருப்பு இந்த இடத்துல அதை பிடிச்சி இழுப்போம். இப்படி திருப்பிச்சுக்கோ.
சரி.
இதை பிடிச்சி பிடிச்சி அதை பிடிச்சி
ம்
ஆ அப்படியே பிக்க வேண்டியதான். பின்னாடி கூடி
எப்படியோ என்னைக்கு பிக்காத அம்மா
அப்படிதான் பிப்பேன் நான்.
அப்பா. அதான் ஒரு நண்டு பிக்க ஒரு வருஷம் ஆகுது.
வரவே வராது. ஆனால் நான் நண்டு கழுவுனா மட்டும் என் விரலெல்லாம் கீச்சி கீச்சி வச்சிருப்பேன்.
கீச்சர் நீ மட்டும் இல்லை, யார் நண்டை கழுவுனாலும் அவ்வளோதான்.
ஏன்னா இந்த இது உள்ள நடுவில் இருக்குல்ல, இதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருவேன்.
ம்
ஆனால் நீ அப்படி எடுக்கக்கூடாதுங்களே. இதில் எது என்னது, அதில் ஏதோ ஒன்று இருக்கும்பீங்களே, கொழுப்பு.
ஆ எடுக்க தான் செய்யும். பூ கொழுப்பு இருக்கும்.
இந்த மஞ்சளாக இருக்குல்ல, அது கொழுப்பு தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சட்டு
இந்த இடத்துல இது கொழுப்பு.
இது கொழுப்பும்பாங்க. ஆனால் எனக்கு அது பிடிக்காது. அதனால சுத்தமாக உள்ள விரலை விட்டு நோண்டி நோண்டி எடுத்துருவேன்.
ம் உயிரோடு கிடக்காம இருங்க. கால் அதுவே அசைக்கிற பார்த்தீங்களா, அசைச்சிக்கிட்டே இருக்கா. இப்படிலாம் இருக்கும்போது அசால்ட்டாக பிடிச்சிடாதீங்க. கடிச்சான்னு வச்சுக்கோங்களேன் விட மாட்டான். விடுவான், கொஞ்சம் ரத்தம் வந்ததுக்கப்புறம் தான் விடுவான்.
வெட்டு விழுந்துரும்னா கையில்.
நீங்கள் நண்டு உயிரோடு இருந்துச்சுன்னா இப்படி பின்னாடி பகுதியை பிடிங்க. இப்படி பிடிச்சிங்கன்னா தலைவனால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய மாட்டாங்களா? ஏன் உணர்ச்சிலாம் தெரியுமோ?
உணர்ச்சி இல்லாமல் கை கடிக்க எசவு கிடையாதுல்ல, இப்படிலாம் வந்து கடிக்க முடியாது.
ஏன் அந்த வரல தானே பிடிச்சிருக்க, இந்த வரல படிக்க என்ன? அதான் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல.
கனெக்ஷன் இருக்கு.
ம்
அவ்வளோதான், முடிஞ்சிட்டே. இனிமேல் என்ன பண்ணணும்? குழம்புக்குள்ள வேலையை பார்க்கணும்.
எங்கள் வீட்டுக்காரங்க நண்டு குழம்பு வச்சார். உங்கள் வீட்டில் எப்படி வைப்பாங்க?
ஏப்பா நீ தான் வைக்கணும். எங்கள் அம்மா எப்பயும் போல தானே எல்லாம் வெங்காயம்.
எல்லா குழம்பும் ஒரு தான், ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் வெட்டி மசாலா கலக்கி கொடுத்து விட்டுருவேன்.
நான் கடற்கலுக்கு போயிட்டு வரட்டும் அங்கே எங்கள் அம்மா வந்து வரட்டும்.
ஆனால் நண்டை உங்கள் சட்டியில் போட்டு வரட்டுவாங்க.
இது ரெண்டு ரெண்டு வாட்டியா அப்படி முழுசா அப்படியாவா
நண்டு தானே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
அப்படி இருக்கட்டுமா?
அது எப்படி கிண்டும் போது உடஞ்சிரும்.
ஏன் இது உடையுது? எல்லாம் சதவுள்ள நட்டு இன்னும் துடிக்க வருவது.
சரி ரெண்டாவே வெட்டி போடு. ம் ம்
இந்தா இன்னும் உயிர் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் கழட்டி எடுத்ததுக்கப்புறம் தலைவன் இப்படி நண்டை நீங்கள் வாங்கி சாப்பிடணும்.
விட்டு போடுறேன்டா. முடியல,
மற்றவங்க வாங்கி சாப்பிடணும்னா நான் என்ன பண்ண முடியும்?
நம்ம வீட்டுக்கு வாங்க என்ன, அதுவும் வர்றப்போ தான் கொடுக்க முடியும்.
ம் கொடுக்க முடியும். அதே தான்.
கழுவி முடிச்சாச்சு. நாங்கள் இப்போ நண்டு குழம்பு வைக்க ரெடி ஆயாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிடலாம்.
ம் ம்
சரிங்களா? நண்டு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. என் பொண்ணுக்கு நண்டு பிடிக்கும் ரொம்ப. சூப்பு சூப்பராக இருக்கும்.
ம் சூப் நல்லாயிருக்கும்.
சூப்பு குடிக்க நல்லாயிருக்கும். சூப்பு பண்ணியிருக்கோம்ல,
பண்ணியிருக்கோம். இல்லை பண்ணாத மாதிரி இல்லையே, இடிச்சு போட்டு ஏதோ பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கோமே.
எனக்கு ஞாபகம் இல்லை.
இன்னொரு நாள் போடுவோம்.
அதில் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதோ தெரியலையே.
நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு.
ம் என்னது இது?
கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்க போட்டுடலாம். கடுகு தான் நிறைய கிடக்கு. ஏன் மைக் வைக்கல?
யார் மிக்ஸ் பண்ணா வச்சிருக்கேன் அந்த மைக்கு கூட தெரியாம அந்த அளவு வீடியோக்குள்ள ஆர்வமாக இறங்கியிருக்கியாப்ப.
வச்சுட்டிங்களா? நான் கவனிக்கலை, ஆர்வமாக இறங்கிட்டேன்.
ஏன்பா சோதிக்கிறீங்க? கடுகு போட்டாச்சா?
கடுகு வெடிச்சோடனே சோம்பு போட்டுடலாம்.
ம்
போட்டுட்டு இந்தா வெங்காயம். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரங்க வெங்காயம் வெட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க, எப்படி
அரைச்சி கொடுத்துட்டேன்.
போட்டு அதில் இழு இழுன்னு இழுத்துருக்காப்புல.
இழுத்தாச்சு.
அவரோட ஹார்ட் ஒர்க் எதில் கொண்டு காட்டியிருக்காங்க பாருங்க.
போட வேண்டியதுதானே?
இது சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க.
யாருமே கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவு வெட்டு.
இந்த சோம்பு கொஞ்சம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து போட்டுற வேண்டியதான்.
ம் கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிருமே அவ.
அதான் நல்லது, வெங்காயம் கிடக்காது, குழம்போட நல்லா ஆகி சாப்பிட்றலாம்.
ம் எப்படி வெட்டி வச்சிருக்கியா?
இப்படி ஒரு சாப்பரை தான் நான் எதிர்பார்த்தோம்.
ம்
நேற்று பார்த்தா ஒரு சாப்பரையும் வாங்கிட்டு வந்திருக்கலாம் போலயே.
வாங்கிட்டு வந்திருக்கலாம்னா.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். சில பேர் நண்டு குழம்பு புளி கரைச்சி வைப்பாங்கள்ல,
ஆமாம், தெரியாதே
ஆமாம் சொல்ல வந்தியே.
எனக்கு எங்க தெரியும்.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டு வதக்கணும். வதக்குங்க.
ஓ சரிங்க தாயே.
இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி போட்டுடலாம். இந்த கரண்டி கொரட்டு கொரட்டுங்கள
எல் ஆனால் இதான் நல்லாயிருக்கும்.
எனக்கு பிடிக்காது.
எனக்கு மரக்கரண்டி பிடிக்காது.
கொஞ்சம் உப்பு வதங்க. மண்
எல்லா குழம்பும் இப்படி தானே வச்ச மாதிரி வைக்கும் இல்லையா? கறி குழம்புனாலும் இப்படி தானே இல்லையா?
வேற மாதிரி. சரி, அடுத்த நான் வேற மாதிரி இருக்கேன்.
தெரியல
ஐயோ, கறித்துணியை கொண்டு இது உள்ள போட்டியல கிருக்கா
நான் என்ன தீ பிடிச்சா? ஐயா கவனிக்கவே இல்லை.
கொண்டு உன்னைய விட்டான் பாத்தியா கிச்சன்ல, நீ தானே கிண்டிக்கிட்டு இருந்த.
நான் எங்கே பண்ண ஓட்டினேன்? அதான்
விட்டதுக்கு பலன் இதுதான். புது கறிச்சட்டி இப்பதான் எடுத்து வச்சேன்.
அதான் நேற்று தான் பரிதாபங்களை பார்த்து இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டான்.
ஐயோ ஐயோ, நல்ல வேளை பார்த்தேன்.
ஆமாவே கவனிக்கவே இல்லை.
நான் என்ன கறித்துணி வச்சு யூஸ் பண்ணேன், நான் இதுதான் வச்சிருப்பேன்.
சரி அப்போ ஏன் இதில் வச்சேன்னா அதில் நான் வைக்கவே இல்லையே.
நல்ல
நீனா தூக்கி வச்சுட்டு நீ மாட்டி விட்டுட்ட.
சரி, இதை எங்கே வச்ச?
சரி விடு. சரி சரி அதான் அதான் வேண்டாம்.
அதுவும் தெரியல முடிய. சரி, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா,
இப்போ என்ன பண்ணணும்? ம் கீழே பார்க்கணுமா?
இல்லை இந்த நண்டு இருக்குல்ல, இது உள்ளே போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம் சரிங்களா?
வேற என்னவோ பண்ணணும் சொல்றியா? சட்டி நிறைஞ்சிட்டுல.
சட்டி சின்னதாக போச்சே.
ம் சரி ஊதா கலரில் இருக்கிறது கொஞ்ச நேரத்தில் ஆரஞ்சு கலரில் மாறிடும் பாருங்க.
எந்த நண்டுனாலுமே வதக்குனா அப்படிதான் ஆயிரும்.
ம் ஆமாம், இறாலு கலர் மாறிடும், நண்டு கலர் மாறும்.
இறாலும் அதே மாதிரி தானே. ஆனால் அந்த நண்டை வதக்க முன்னே தான் பெரும்பாடாக இருக்கும் தெரியுமா?
சாப்பிட.
அப்போ நல்லாயிருக்கும்.
ஆனால் நீங்கள் இப்படி நண்டு வாங்கி இதே மாதிரி சமைச்சிட்டிங்கன்னா அன்னைக்கு உங்கள் வீட்டில் குழம்பு சூப்பராக இருக்கும்.
இந்த நண்டா?
நம்ம இந்த நண்டு ஆனால் சதவுள்ள நண்டாக இருக்கணும்.
இதில் தானே இது பண்ணுவாங்க நண்டு லாலிபப்பு.
இது நண்டு லாலிபப்பு இல்லை பண்ணுவாங்க, ஆனால் இது விலை கூட வரும். ஆனால் கடைகளில் பண்ணுறது இந்த நண்டா எந்த நண்டுன்னு தெரியாது.
தெரியலை.
ஆனால் அவனுக்கு நமக்கு ஆளை வச்சு கொடுக்குறது வந்து பொட்டு நண்டு காலை வச்சு கொடுப்பாங்க, இந்த நண்டு காலை வச்சு கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம் கரெக்டு.
கரெக்ட்.
கடையில் அப்போ நண்டு கிரேவி கேட்போம்ல, அப்போ என்ன நண்டு தருவாங்க? நண்டு மிளகு வறுவல்.
இந்த நண்டு கொடுப்பாங்க. இந்த நண்டு கொடுப்பேன். அதுலேயும் தோக்காத நண்டு கொடுத்தாலும் கொடுப்பாங்க. கணிக்க முடியாது. சட்னி இந்த ஒரு நண்டு காலு சைஸை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருந்தது. அங்கே ஒரு ஜானுக்கு வரும்.
ம் இந்த தேங்காயில் கொஞ்சம் கசகசா போட்டு வச்சுருக்கேன் உள்ள.
ம். ஏன் என்ன?
கசகசா போட்டு வச்சுருக்கேன்.
ம் ம்
கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகு போட்டுக்கலாம்.
ம்.
மிளகு உரப்பு தான் இதுக்கு அதிகமாக தேவை. அதனால் இந்த இடம் இன்றைக்கி வந்து நம்ம மற்றபடி எல்லா குழம்பும் ஒரே மாதிரி, எல்லாருமே எல்லா குழம்பும் வெங்காயம் வதக்கி தக்காளி வதக்கி அதுக்கப்புறம் தான் வேறு மாதிரி மாறும்.
சரி.
சரியா? அப்புறம் பார்த்தியா நம்ம நண்டை போட்டு வரட்டியிருக்கோம்.
ம் ம்.
இன்னும் வேறு குழம்புனா வேறு போட்டிருப்போம்ல.
ஆமாம். ஐயோ முடியலை. சரி, நீ ஏதோ மிளகுன்னு சொல்ல வந்த சொல்லு.
இந்த வேறு அரைக்கிறது மிளகு போட்டு அரைக்க வேண்டிய உரப்புக்கு ஏற்ற மாதிரி. மிளகு தான் அதிகமாக நண்டு குழம்புக்கு தேவை.
ம்
இது காணாட்டி நம்ம கடைசியில் மிளகு பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதை மேலே போட்டுடலாம்.
ம்.
இதை அரைச்சி வச்சுக்கிடுவோண்ணே.
சரி, இது கிண்டுங்க, ஒரு கிண்டு.
கிண்ட முடியல. எங்கள் வீட்டில் இருக்கிற பெரிய சட்டியே இதான்.
அதனால் கிண்ட முடியல.
இப்போதான் இது கரண்டி மசாலா பொடி போட்டுடலாம். அது வதங்கிட்டு இந்த பாருங்க கலர் மாறிட்டு பாருங்க. இந்த
ம்.
மசாலா பொடி போட்டுடலாம். போதும்னு நினைக்கேன்.
ஏன் மசாலா பொடி போதுங்கிறியா?
இதை போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதித்த பிறகு தேங்காய் ஊற்றுவோம்.
ம். அவ்வளோதானா? அதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிடும். நீங்கள் குளிச்சுட்டு வந்தோடனே சாப்பிட்றலாம்.
ம் சரி.
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக பார்க்க அழகா இருக்கு.
சரி, தண்ணி ஊற்றிடலாம்.
ம் ம். போதுமா தண்ணி?
ஊற்றணும்.
ஆ.
ஆனால் இதில் எவ்வளோ ஊற்றினாலும் தெரியாது, அப்புறம் தண்ணியாக போயிட போகுது. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம், திடீர்னு அதிகமாயிரும்.
இந்த பாட்டில் எதுக்காண்டி வாங்கினது? நாங்கள் இனிமேல் இதில் தான் குடிப்போம் தண்ணி.
தண்ணி குடிப்பேன் அப்படி சொல்லி வாங்கினேன்.
இப்போ பார்த்தா கடைசியில் எங்கே வந்து நிற்க பார்த்தீல்ல?
கிச்சனுக்கு வந்திருக்கு. ஏதோ உனக்கு உதவுதுல.
ஏ அம்மா முடியலம்மா. அதுக்கு அவ்வளோ அவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்து இதை வாங்கணுமாம்மா?
செலவு இழுத்து வைக்கணும். என்ன இருந்தாலும் வீட்டில் அந்த பொருள் இல்லைன்னு ஒரு குறை இருந்துடக்கூடாதுல்ல.
ம் ம். முடியலை.
சரி, இது கொதிக்கட்டும்.
கொதிக்கிட்டேன்னா
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா கொதிச்சுட்டு இந்த நேரத்தில் தேங்காய் அரைச்சி வச்சுக்கணும், அதை ஊற்றிடலாம். தேங்காய், ஜீரகம், மிளகு.
தண்ணி கொஞ்சம். இது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான்.
ரைட்டா?
ஆமாம், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பாப்போமா.
ஆ.
தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம்
தேங்காய் எப்படி கொதிச்சு எப்படி மிதந்துட்டு இருக்கு பாருங்க நண்டுலாம். அவ்வளோ தெளிவாக தெரியும் பத்தியா நண்டு.
மிளகு போட்டிருக்கோமா நல்லா.
நல்லா ஏற்றிருக்கே இப்போ ஒரு ஏற்று.
இதுலேயும் உரப்பு காணாலும் மிளகு பொடி போட்டுக்கோங்க.
அப்படியா?
ஆமாம்,
ம்
முடிஞ்சது. டேஸ்ட் பார்ப்போமா?
ம் பார்த்து சொல்லேன்.
இல்லை மல்லியில் போட்டு அவ்வளோதான், முடிஞ்சுது.
குழம்பு ரெடியா? சூப்பரான குழம்புண்ணா.
சூப்பரான குழம்பு, ருசியான குழம்பு.
டேஸ்ட்டை பாரு, பார்த்துட்டு சொல்லு.
சுடும்ல
என்னம்மா சமையல்லையே ஊறி
நல்லா கரெக்டாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும்.
ம் சுட சுட இருக்க பச்சை ஒரு எப்படி திங்கிறத.
சுட சுட இருக்கு.
ஆ ஆவி பறக்குது அதனால்.
போதுமா?
ம் போதும். நண்டு குழம்பு ஊற்றுங்க பார்ப்போம்.
எத்தனை மணிக்கு சாப்பாடு ரெடி ஆகிருக்கு?
ஆமாம், 12 மணிக்கு ரெடி பண்ணிட்டியா? சொன்ன மாதிரி அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணிட்டியே.
அவ்வளோதான்.
அப்பா எவ்வளோ பெரிய பீஸ் பார்த்தீங்களா நண்டு.
கால் சூப்பராக இருக்குது. எனக்கு நண்டில் கால் தான் ரொம்ப பிடிக்கும்.
குழம்பு
ஒரு நண்டு போதுமா?
போதும் போதும் போதும். வருவா ஒருத்தி சண்டைக்கு, என் மக வருவா.
அவளுக்கு பிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அதே தான் அது வாசமே அப்படியே தூக்குது கம்ம கம்ம கம்மன்ட்டு. குழம்பு நண்டுக்குள்ளே குழம்பு பாருங்களேன் எப்படி கிடக்குண்டு.
இல்லை சாறு இறங்கி
சாறு இறங்கி இருக்குன்னு. நண்டு சைஸை பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய நண்டு எடுத்து தூக்கி அப்படி படுக்க வச்சாச்சு. நண்டு குழம்பு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
எதுக்கு?
எல்லாத்துக்குமே சளிக்கு ரொம்ப முக்கியம் நல்லதுமாங்க.
ஏன்னா மிளகு போடுறோம் அதனால்.
அதனாலயா செம்மையாக சூடாக இருக்கே, ஆனால் எச்சி ஊறிக்கிட்டே இருக்கே. அப்பா நண்டு குழம்பே தனி டேஸ்ட்டு தான். அதுவும் இப்படி ஃப்ரெஷ்ஷான நண்டு, உயிரோடு உள்ள நண்டு தான் உடச்சி குழம்பு வச்சோம் பார்த்துக்குங்க. வேறு நண்டுன்னா உங்களுக்கு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சோம், நல்லாவே தெரியும் ஸ்மெல்லு.
சதை
சூடாக இருக்குல்ல, எப்படி பிச்சு காமிக்க? அதான் சோறை தின்றுட்டு இருக்கேன். இருக்கலாம். நண்டை நீங்கள் உடைக்கும் போது வந்து நண்டுக்குள்ளே எவ்வளோ குழம்பு ஓடி வருது. இப்படி படுக்க போட்டுக்கோங்க. படுக்க போட்டுட்டு இந்த நண்டை ரெண்டாக உடைக்கணும்டா. பயங்கர சூடாக இருக்குவே. இதை பிடிச்சி ஒரு ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா
எங்கே வர தெரிச்சிருக்கு?
இந்த இருக்கு பாருங்க சதை நண்டுக்குள்ளே. இந்த இடத்தையும் இது உடைக்கணும். ஆறி இருந்துச்சுன்னா நான் பொறுமையாக காமிச்சிடுறேன். ஆறலையா அதனால் காமிக்க முடியல. அதுக்கப்புறம் இதையும் பிடிச்சி இப்படி உடைங்க.
நான் விரல உள்ள விட்டு நோண்டிடுவேன்.
ம் ம் நோண்டக்கூடாது. இந்த வந்துட்டா சதா தனியாக இப்படி ஆடுது பாருங்க.
ஆமாம்,
ம் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அப்படி கண்ணுலேருந்து கண்ணீர்லாம் தெரியும்,
மூக்கு வரும், சளியெல்லாம் ஓடிடும்.
ஓடிடும். நண்டெல்லாம் ரொம்ப கரெக்டு மட்டும்லாம் சவைச்சா அப்படின்னா தேவையில்லை. உங்களுக்கு அந்த நேக்கு தெரிஞ்சுன்னா சதையை ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம்.
காலை எப்படி நெக்க எடுக்கணும்?
வேறு ம் பெரிய கால் இப்படி வச்சு
இங்கே உட்காருங்க.
நல்லா நீளமாக வச்சுக்கோங்க. நீளமாக வச்சுட்டு இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல கடிங்க. என்ன இந்த இடத்துல சுற்றி கடிச்சிங்கன்னா சாறு ஓடுது. அவ்வளோதான், ஊசி வந்துட்டான். இதை எடுத்து இப்படி திண்டிங்கன்னா நண்டை நல்லா ருசித்து சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் நண்டு குழம்பு. நாங்கள் எவ்வளோ ஈஸியாக குழம்பு வச்சோமோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கருவாடுலாம் வேணும்னா எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கண்ணா. உங்கள் வீடு தேடி கருவாடு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.